என் பையன் படிக்கிற ஸ்கூலில் சின்ன பிள்ளைங்களாம் சேர்ந்து ஸ்டால் போடுறாங்க. அதனால் எனக்கு ஹோம்மேட் சாக்லேட்டும் கப் கேக்ஸும் செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த கப் கேக்ஸும் அதுக்கப்புறம் ஹோம்மேட் சாக்லேட்டுமே ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்கூலில் சின்ன பசங்க ஸ்டால் அப்படிங்கிறதுனால இதை நான் ரொம்ப ரீசனபிளான ரேட்டுக்கு தான் அவங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். இந்த ஒரு பீஸ் சாக்லேட் வந்து 5 ருபீஸ்க்கும் ஒரு கப் கேக் வந்து 6 ருபீஸ்க்கும் கொடுத்துருந்தேன். எனக்கு வந்து ரேட் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வாங்கின கஸ்டமர் வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம்ல அப்படின்னு கேட்டாங்க.
டேஸ்ட்டு, ஹைஜீனிக் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து ஹோம் பேக்கர்ஸை வந்து சூஸ் பண்ணுறீங்க. விலை அப்படின்னு வரும்போது பேக்கரியோட கம்பேர் பண்ணுறீங்க. இது எந்த விதத்தில் சாத்தியம்னு எனக்கு தெரியலை. ஒவ்வொரு ஹோம் பேக்கர்ஸுமே வந்து எல்லாமே செஞ்சு வச்சுட்டு யார் வருவாங்கன்னு காத்துட்ருக்க மாட்டாங்க. யார் ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுப்பாங்க, அப்படி தானே? நான் கொடுத்த ரேட் வந்து எனக்கு நியாயமாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க.